நீ என்ன பேச போற?
நான் நோட்டி தந்தல செப்பெக்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் தோடி இருக்கு.
ம், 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 ம்.
இன்னும் வீடியோ எனக்கு சொல்ல போறேன்.
போட்டி போட்டு ரெண்டு பேர் இருமதிலே தெரிஞ்சிருக்கும் என்ன ஸ்டேஜில் இருக்கிறாங்கன்னு.
அப்படி சொல்லு.
இவன் வந்து day eight seven day seven
seven இல்ல, செவன் போன Sunday.
நான் நான் செவனும் அம்மா ஆயிடுச்சு.
எயிட் இல்லையா?
அம்மா
நீ டே செவன், நீ வந்து டே த்ரீ ஃபோர் அன்னைக்கு.
டே த்ரீ இல்லை, டே ஃபோர்.
ஓ,
ஆமாம், ஃபோரு. என்ன ஆயிடுச்சு? ஆமாம், சண்டே போயிட்டு சண்டேக்கு முன்னாடியே இவனுக்கு வந்து சண்டே தான் போகணும். சண்டே தான் வந்து நான் சொன்னேன் ஆல்ரெடி உங்ககிட்ட, அந்த காது வலிக்குதுன்னு சொல்லிட்டு அழுதான்ட்டு கூப்பிட்டு போனோம் மக்களே. கூப்பிட்டு போனப்போ ஆன்டிபயோட்டிக்ஸ் இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. காது திரும்ப வலிச்சதுன்னா மட்டும் சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்புறமா அவனுக்கு காது வலியே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் காது வலியே இல்லை.
நானே சொல்லிடவா எல்லாத்தையும்?
ஆ ம் முடியல, பேசுனா ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக இருக்கு வருது.
ஆ ம்
அப்பா காடியில் கால் வைக்கணும்ப்பா.
சரி இரு, நான் அப்பா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சொல்லிடவா? ஆ ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹலோ தமிழ் எல்லாரும் இருக்கீங்க? ஸோ மக்களே எது மட்டும் இல்லை மக்களே, நான் அப்பா சும்மாவே ஹலோ மக்களே எல்லாரும் இருக்கீங்க சொன்னாரும்.
இந்த வீ
நானும் மக்களே எல்லாரும் இருக்கீங்க சொன்னேன்.
ஏய் அப்பா சும்மாவே எங்க சொல்றாரு, நீ தான் சும்மாவே சொல்லிட்டு இருக்க.
ம் ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ். நான் தனியாக போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன் எங்கிட்டாச்சும், அப்படின்னா தான் இப்போ கரெக்டாக இருக்கும்.
சரி சரி, பேசு பேசு.
ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும் உங்கள் எல்லாருக்குமே சொல்லிட்டு தான் இந்த வீடியோவே நான் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஆல்ரெடி மிஸ்டர் பிரபாகரன்லையுமே நான் சொல்லியிருப்பேன். அது போக நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, Anjali-க்கு வந்து ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கிற மாதிரி. அதையும் ஒரு ஃபன்னியாக மேக் பண்ணி உங்களுக்கு என்டர்டெயின் பண்ணுறதுக்காக ஒரு விஷயம் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அது நானே எதிர்பாராமல் அங்கே நடந்த விஷயம். நான் இவன் என்னடா சோகமாக உட்காந்துருக்கிறான்னு சொல்லிட்டு கிட்ட கேமரா கொண்டு போனால் அவன் ஒரு மாதிரி பண்ணி விட்டான். ஆக்சுவலாக இவனுக்கு முத முதல்ல உடம்பு முடியாமல் போனப்போ நாங்கள் இது ஒரு நார்மல் ஃபீவர், நார்மல் கோல்டு தான், இது வழக்கமாக இந்த சீசனுக்கு வர்றது தான். அது போக அவர் வேறு ஸ்கூலுக்கு போயிருக்கிறார் இல்லையா, ஸ்கூலில் எதனா ஒரு குழந்தைக்கு ஒரு டிசீஸ் வந்துருச்சு, அதாவது ஒரு ஃபீவர் வந்துருச்சுனாலே அங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் அடுத்தடுத்து பரவுறது காமனான ஒரு விஷயந்தான். அப்படி தான் நினச்சோம் நாங்களும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனுக்கு அப்படி தான் வந்துட்டு இருந்தது. இது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடை கம்மி பண்ணி இப்போ இருடா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடை மொட்டை அடிக்கிறியா?
கொஞ்சம் மொட்டை அடிக்கிட்டேன்.
வேணாயா.
அடிச்சு
கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு சாப்பாடு வந்து குறைஞ்சி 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 லிக்யூடாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதை குடிக்க லிக்யூடாக எடுத்துக்கிட ஆரம்பித்தான். உடம்பும் கொஞ்சம் மெலிஞ்சிட்டானே வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு பயம் வந்துருச்சு, இது வந்து நார்மலான ஒரு ஃபீவர் மாதிரியோ ஒரு நார்மலாக வர ஒரு சீசனல் இது மாதிரி இல்லை.
நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அவங்களுமே என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஒரு ஃப்ளூ மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு, நிறையா குழந்தைங்களுக்கு இப்போ வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி டேப்லெட்டும் கொடுத்து அனுப்பிட்டாங்க. எப்பயும் போல் அந்த P twenty five P two ஃபிஃப்டியா B two fifty அப்புறம்
B two ஃபிஃப்டியும் அப்புறம் காது வலி வந்துச்சுன்னா ஆன்டிபயோட்டிக் கொடுக்க சொன்னாங்க.
குறிப்பாக அதை சொல்ல மறந்துட்டேன், காது வலிக்குதுன்னு சொல்லியிருந்தான். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன்.
ம்.
இதோட சிம்டம்ஸ்லாம் என்னென்னு சொல்கிறேன், ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபீவர் வரும், அடுத்து கோல்டு வரும், இல்லைன்னா ஃபஸ்ட்டு கோல்டு வரும், அடுத்து ஃபீவர் வரும், அடுத்து காது வலி வரும்.
இந்தப்பா அடுத்த வீடியோ
எதனா ஒரு சைடு காது வந்து நம்ம அந்த ஹில் ஸ்டேஷனுக்கெல்லாம் போனோன்னா ஒரு மாதிரி பிளாக் ஆகிக்கும் பார்த்துருக்கீங்களா காது, அந்த மாதிரி வந்து பிளாக் ஆகிக்கிட்டு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, கத்த ஆரம்பிச்சிட்டான். தூங்கும் போதும் அவனுக்கு லைட்டாக அந்த தூக்கத்துலேருந்து அரை தூக்கத்தில் எந்திரிச்சானா அவனுக்கு அந்த காது வலி அதிகமாக தெரியுது. நாங்கள் ரொம்ப பயந்து போயிட்டு அன்றைக்கி நைட்டு ஒரு பத்து பத்தரை இருக்குமா ஹாஸ்பிட்டல் போகும்போது.
ஆ இருக்கும்.
ஹாஸ்பிட்டல் போகும்போது எமர்ஜென்சிக்கு தான் கூப்பிட்டு போனோம். ரொம்ப ஹெவி ஃபீவராக தான் இருந்துச்சு, இருமல் அதிகமாக இருந்துச்சு.
ஸோ அந்த ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாங்க. அந்த இயர் பெயின் வந்தால் மட்டும் தான் போடணும்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. பட் இயர் பெயின் வரலன்னு சொல்லிட்டு நானும் ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணல. அதுக்கப்புறமா வந்துட்டு எமர்ஜென்சி அங்கே கூப்பிட்டு போனப்போ டாக்டர் சொன்னதை விட எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் ஆயிடுச்சு, அவங்க சொன்ன டைம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் சரி ஆகலை அப்படின்னா கூட்டு வந்துருங்க பார்த்துடலாம் அப்படின்னாங்க. சரின்ட்டு கூட்டு போயிட்டு பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் ஸ்வாப் எடுத்திருந்தாங்க. நமக்கு இந்த கோவிட் டெஸ்ட் எப்போல்லாம் மூக்குக்குள்ளே ஒன்று விட்டு எடுப்பாங்க தெரியுமா ஸ்வாப், அந்த மாதிரி ஸ்வாப் எடுத்தாங்க. அப்புறம் பிளட் கல்ச்சர் எடுத்திருந்தாங்க.
அதெல்லாம் எடுக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி அழுதுகிட்டு ஊரை கூட்டிட்டான்.
ஸோ அழுதுகிட்டு கத்திட்டு கிடந்தான்.
அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு வாங்க.
அதை பார்த்துட்டு வாங்க.
ஊசி ஊசி போட்டோம் போட்டாங்க உங்க கையில
ஊசி போடவே இல்லை. எங்க போட்டிருக்காங்க? எங்க கையில போடலையே.
One thing you can do, you just want that light black color.
போடலடா, போடவே இல்லடா,
போட்டாங்க
போடலடா. போட்டாங்க போட்டாங்கன்னு சொல்ற, போடலடா. எங்க போட்டிருக்காங்க?
கையில போட்டாங்க.
கையில போடல. அது ஸ்டிக்கர் அது. நீ பாக்காத அங்க, நீங்க அங்க நின்னு பாக்காத.
அந்த ஸ்டிக்கர் இல்ல.
அது ஸ்டிக்கர் தான் அது.
வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கான்ப்பா.
சண்டை போட்டு Bottle can you give one hand?
ம்.
The inside one glass bottle is there, you see? Ah, uh, this one, this one. No, but culture, culture. Ah, yes.
நான் மூடி ஓப்பன் பண்ணேன்.
ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. வந்ததுக்கப்புறமா அவங்க வந்து இல்லை நீங்கள் இப்போவே ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டிபயோட்டிக், அப்புறமா ஆன்டி ஃப்ளூ, அப்புறம் அந்த அவன் இருமிட்டே இருக்கிறதுனால ஒரு சிரப், அந்த இருமுறதுக்கும் சளி நெஞ்சில் நிறைய இதுவாக இருக்கிறதுக்கும் ஒரு சிரப்பு, அதுக்கப்புறம் ஃபீவருக்கு எப்பவும் போல் பேராசிட்டமால் சிரப் கொடுக்க சொன்னாங்க.
எனக்கு ஏய் போடுப்பா.
ஏய் இங்கே ஒருத்தி குளிரில் நடுங்கிட்டு உட்காந்துருக்கேன், எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு ஏசியை போடுவான்.
போடு போய். அவனுக்கு சரியாயிடுச்சுல கொஞ்சம்.
அவனுக்கு சரியாயிடுச்சு. ஸோ அவனுக்கு அப்படியே அந்த ஃபீவர் போயினே இருந்தது மக்களே. நாங்கள் வந்து பிளட் டெஸ்ட்டோட ரிப்போர்ட்டுக்கு வந்து இது பண்ணிகிட்டு இருந்தோம், வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மீன் வைல் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, புதன்கிழமையா எனக்கு வந்தது, புதன்கிழமை எனக்கு ஆரம்பிச்சுது.
ம். அவனுக்கு வந்து டே ஃபோர் அப்போ உனக்கு டே ஒன்று.
ஆ டே ஒன் எனக்கு ஆரம்பிச்சுது. ஆரம்பிச்சு அப்படியே போச்சு. புதன்கிழமையா இவன் அந்த இஆருக்கு கூட்டு போய் அந்த எமர்ஜென்சி வார்டு கூட்டு போயிட்டு வந்த அடுத்த நாள் தான் எனக்கு வந்து ஆரம்பிச்சுது லைட்டாக.
அதுக்கு காரணம் ஆமாம், அன்னைக்கு லைட்டாக ஆரம்பிச்சிச்சு.
ஆ அன்னைக்கே நான் ஃபீவரில் தான் இருந்தேனோ, அன்னைக்கே லைட்டாக ஃபீ லைட்டாக ஆரம்பிச்சுது.
எனக்கு அ- அன்னைக்கே நம்ம அந்த வீடியோலேயே சொல்லியிருப்போம், ஒரு போ- போன வீடியோலேயே சொல்லியிருப்போம், ஒன்று Anjali-க்கு இல்லைன்னா பிரபாக்கு, யாருக்கு அடுத்து வரப்போகுதுங்கிறது தான், எந்த பீஸ் மட்டையாக போகுதுங்கிறது தான் எங்களுக்கு தெரிலன்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம், நாங்கள் லேட்டாக.
ஆமாம்,
ஸோ அங்கே வந்ததுக்கப்புறமா எனக்கு ஆரம்பிச்சுது. ரெண்டு நாள் தொடர்ந்து ஃபீவரு. எனக்கு வந்து என்னென்னா, நான் ரொம்ப தைரியசாலிங்க. எனக்குலாம் ஃபீவர் வந்துச்சுன்னா ஒரு நாள் தான் மினிமம், மேக்ஸிமம் வந்து ரெண்டு நாள். ரெண்டாவது நாள் பாதி நாள்லேயே நான் வந்து எந்திரிச்சிருவேன். இது வரைக்கும் ஒரு நாளைக்கு மேலே படுத்தது கிடையாது ஃபீவர் வந்துச்சுன்னா. பேராசிட்டமால் ரெண்டு வாட்டி போட்டனாலே கன்னு மாதிரி எந்திரிச்சு நின்றுருவேன். அந்த திமிர்த்தனத்தில் என்ன பண்ணிட்டேன்னா, ரெண்டு நாள் இவன் வந்து கூப்பிட்டுனே இருந்தான். ஃபர்ஸ்ட் டே ஹாஸ்பிட்டலுக்கு, ஃபர்ஸ்ட் டே வந்து ஃபீவர் வந்தப்பவே வா, இங்கே பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போயிட்டு ஒரு ஆ கிளினிக்கு அங்கே போயிட்டு ஒரு பேராசிட்டமால் ஐவி போட்டால் சரியாயிடுவாங்க.
கிளினிக்கு
ஏன்னா பிரபாக்கு வந்து ஒரு வாட்டி ஃபீவர் வந்தப்போ அங்கே தான் கூப்பிட்டு போனோம். ஜாக்லினுக்கு ஒரு வாட்டி ஃபீவர் வந்துச்சு, அப்போவும் அங்கே தான் கூப்பிட்டு போனோம். போயிட்டு ஐவி போட்ட உடனே ரெண்டு பேரும் செம்ம ஃப்ரெஷ் ஆயிடுறாங்க. அதனால வா ஆயிடுவாங்க.
அது புஜிட்டிக்கே ஆயிடலாம் அந்த ஐவி போட்டோன்னா.
பிரபா வந்து டப்பால்னு எழுந்திரிச்சிருவான். ஜாக்லின் அன்னைக்கு போட்டு பாதி போயின்னு இருக்கும் போதே மச்சான் சூப்பராக இருக்கு மச்சான், அது எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் இப்போதான் தெரியுதுன்னா சரி ஓகே நமக்கு ஐவி தேவைப்படாது, நம்ம தான் பெரிய ஆளாச்சே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா. ரெண்டாவது நாள் காலி, நான் இதுக்கு மேலே முடியாது போயிடலாம்.
சுத்தமாக முடியல, எந்திரிக்கவே முடியல.
காஃப் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு, குளிர் தூக்கி தூக்கி போட ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இந்த கூஸ் பம்ப்ஸ் வந்தால் ஒரு மாதிரி ஆகும்ல கை கால்லாம், அந்த மாதிரிலாம் ஆக ஆரம்பிச்சுட்டு எல்லா ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போய் படுத்திருந்தேன். அதை அவன் வீடியோ நீ எடுத்திருந்தல்ல அன்னைக்கு நம்ம, அதை பாருங்களேன்.
ம். ஐயோ பாவம். வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் குளிர் அடித்தாலும் ஏசியை போட்டு நல்லா ஜம்முன்னு தூங்குற ஒரு பொம்பளைய ம் எப்படா ஆக்கி வச்சிருக்கிற நீ? எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். ம் டே டே டவுசர் போடலடா, டவுசர் போடல, வா அங்கிட்டு வா, காட்ட வா. டவுசர் போடல நீ, இங்கிட்டு வந்துரு, ஓடி வந்துரு. என்னப்பா கிளம்புவோமா? ம்
ஒரு டூ மினிட்ஸ் நீ போன வர கொஞ்ச நேரம்
சரி இரு வரேன்.
அம்மா பாட்டு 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 மண்ணு.
இப்போ ஓகேவா?
இப்போதான்டா போட்டிருக்காங்க.
ஓ ரெண்டா ஒன்றா?
ஒண்ணுதான், இதுக்குள்ளேயே வேற ஏதோ ஊசி போடுவாங்க போல.
ம்.
எல்லாம் இவனால தான்.
நம்ம மீனை பார்க்க போகிறோம்.
இது
மீன் மீன்.
ஸோ இந்த மாதிரி நடந்தது. அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எப்பவும் போல் இவங்க சொன்ன மாதிரியே ஐவியும் போட்டாச்சு மக்களே.
என்னது இது? எதுக்கு இப்படிலாம் பண்ற நீ?
மேலே போய் மண்ணில்.
இது என்னது இது? இவன் தொல் இவன் வந்து இவனோட அழிச்சாட்டியத்துக்கு ஒரு அளவு இல்லாமல் போய்கிட்டு இருக்குங்க. ஆ நான் ஹேர் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு இவனுக்கு உடம்பு முடியாமல் இருந்தான் பார்த்தீங்களா, அப்போம்போது பிளான் பண்ணேன். அப்புறம் இவனுக்கு சரியானனையும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டேன்.
அதை எடுத்துட்டு பேசுடா.
அதை எடுத்த மறுபடியும் வைப்பான்பா. அப்புறம் இவளுக்கு சரியானனையும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். இப்போ இவளுக்கு தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு டிகிடு கிடுகிடுன்னு. எப்போ தான் கட் பண்ண போகிறேனோ. இதுக்கு நடுவில் இந்த எங்கள் ஆளு தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி உட்காந்துக்கிட்டு ஒரு
இதுல என்னன்னா, ஃபீவர் வந்த நாள்ல இருந்து அம்மா மேல இரியா ஐயா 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 ஒரு நிமிஷம் இரு.
ஹம் திடும் திட்டரனுவா ஹாவடு திட்டர.
ஃபீவர் வந்த அன்னையில இருந்து உன்னால என்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணு.
ம்.
ஃபீவர் வந்த அன்னையில இருந்து அப்படியே அம்மா மேல பாசம் பொழியுது. எல்லாரும் ரெண்டு பேருமே வந்து ஐவி போட்டு ஒரு ஐ ஒருத்தன் வந்து ஐவி போட்டு வீட்டுக்கு வரும்போது சரியாயிடுவான், இன்னொருத்தி வந்து ஐவி போட்டு பாதி ஏறிட்டு இருக்கும்போதே சரியாயிட்டான். ஆனா எனக்கு ஐவி போட்டதுக்கு அப்புறமும் ஒரு மாதிரி ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. பட் கொஞ்சம் அப்படியே அந்த உள்ள இருக்கிற நர்வ்ஸ் எல்லாம் அப்படியே சில்லுன்னு ஆகி கச்ச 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 கச்சன்னு ஆடுற மாதிரி இருந்தது. ஒரு அந்த சந்தோஷம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் எனக்கு நிலச்சிது. ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா திரும்பவும் ஃபீவர் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த நாள் காலையில் ஃபீவர், காஃபு, நெஞ்சு வலி. எனக்கு மேஜராக இப்போ வந்து ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு. என்னன்னா, இரும்பி இரும்பி இந்த இந்த இடத்துல இருந்து இந்த இந்த நெஞ்சு வரைக்கும் வந்து சரியான பெயின். அதுக்கப்புறம் இந்த ரினோ வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைரஸோட பேர். இது எப்படி நாங்கள் கண்டுபிடிச்சோம்னா, அர்ஜுனோட பிளட் டெஸ்ட்டில் வந்து வந்திருந்தது. பிளட் கல்ச்சர் இன்னும் வரல. அந்த ஏதோ வைரஸ் வைரஸுக்கு வந்து அந்த இது பண்ணுவாங்கல்ல, லேபுக்கு அனுப்புவாங்களா, அதில் வந்து ரினோ வைரஸ் அப்புறம் ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ்ன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று ஒன்று வந்துருந்தது. அந்த நிமோனியாவோட முன்னாடி இதுன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு வைரஸும் சேர்ந்து வந்திருந்தது. இது அர்ஜுனுக்கு வந்து இந்த ரெண்டு விஷயத்த வந்து அவனால் ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நெஞ்சு வலி அவனுக்கும் இருந்துச்சு. ஸோ வாமிட் மேலே வாமிட் பண்ணிகிட்டே இருக்கான். நம்ம கோவிடுக்கு வந்து நமக்கு ஒரு சிம்டம்ஸ் ஒன்று வந்துச்சு தெரியுமா? கோவிட் வந்துச்சுன்னா நமக்கு வந்து ஸ்மெல்லிங் சென்ஸ் போயிடும், அதுக்கப்புறம் இந்த இது போயிடும், டேஸ்ட் சென்ஸ் போயிடும். இது ரெண்டுமே எனக்கு இப்போ காலி. நான் வந்து பிளட் டெஸ்ட் இன்னும் எடுக்கலை. ஆனால் அவங்ககிட்ட இருந்து தான் எனக்கு வந்ததுங்கிறதுனால இந்த ரெண்டு சிம்டம்ஸ் வந்து இப்போ இது இது ரெண்டு வந்து எனக்கு இருக்குது. பட் ஆனால் இது வந்து கோவிட் கிடையாது, இது ரெனோ வைரஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியுது. அதுக்கப்புறமா நான் இதில் அடித்து பார்த்தேன், கூகுள் அடித்து பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு, ரெனோ வைரஸ்க்குமே வந்து இந்த ஸ்மெல்லிங் சென்ஸும் இந்த இது டேஸ்ட்டு சென்ஸும் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு செவன் டு டென் டேஸ்க்கு வந்து போயிடுமா, இருக்காதான்.
நேற்று நான் எங்கே அதை கண்டுபிடிச்சேன்னா, ஏதோ ஒரு இது பண்ணும்போது எனக்கு வந்து ஸ்மெல்லே வரல. ஆ தைலம் தேய்ச்சிட்டு இருந்தேன். தைலம் தேய்க்கும் போது தைலத்தோட ஸ்மெல்லே எனக்கு வரவே மாட்டேங்குது. என்னடான்னு சொல்லிட்டு தைல டப்பாவை எடுத்து போது பார்க்குறேன், தைலம் டப்பா வந்து சுத்தமாக எனக்கு அந்த நெடி மட்டும் ஏறுறது தெரியுது, பட் ஆனால் ஸ்மெல்லு வரல. அதுக்கப்புறமா என்னோட பெர்ஃப்யூம் எடுத்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான பெர்ஃப்யூம் ஒன்று வச்சுருக்கேன். அது வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன் மோஸ்ட். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுனாலே அதை நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதை தூக்கி கையில் அடிச்சுட்டு மூக்கில் வைக்கிறேன், அதுவும் எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. ஸோ எனக்கு வந்து ஒரு வேளை கோவிட் கோவிட் வந்துருச்சா, அந்த ரினோ வைரஸும் ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸும் வந்து சேர்ந்து கோவிடை உருவாக்கிருச்சா அப்படின்னு சொல்லிட்டுலாம் எனக்கு வந்து ஒரு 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 டவுட்டெல்லாம் வந்தது. சரி நைட்டுக்கும் டேப்லெட் போட்டு மருந்து குடிச்சிட்டு தான் படுத்தேன். நைட்டு ஃபுல்லாக காஃபு. இப்போ காலையில் எந்திரிச்சதுலேருந்து காஃபு, வாமிட்டு. இதுக்கு வந்து இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரி எந்த மெடிசனும் இல்லை போல். அர்ஜுனுக்கு கொடுத்தாங்க ஆன்டி ஆன்டி ஆன்டிபயோட்டிக்கும் ஆன்டி ஃப்ளூன்னு ஏதோ ஒன்று கொடுத்தாங்க. பட் ஆனால் எனக்கு இந்த டாக்டர் வந்து இங்கே போய் பார்த்த டாக்டர் எனக்கு இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் எதுவும் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அர்ஜுனுக்கு வந்து அந்த ஆன்டிபயோட்டிக்கும் ஆன்டி ஃப்ளூவும் கொடுத்த உடனே வந்து ஃபீவர் டோட்டலாக காலி போயிடுச்சு. இவனுக்கு வெறும் காஃப் கோல்டு மட்டும்தான் இருக்குது, ஃபீவர் சுத்தமாக போயிடுச்சு, அவனுக்கு ஃபீவரே இல்லை. ஆனால் எனக்கு வந்துட்டு இப்போது ஃபீவர் அப்படியே தான் இருந்துகிட்டே இருக்குது. நூற்றி ஒன்றுக்கு போகுது, நூற்றி ரெண்டுக்கு போகுது. ஸோ இந்த மாதிரி வந்துனே இருக்குது. இதுக்கு வந்து எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலான்னா, ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து தான் தீரும். அதை வந்து செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் எப்படி நம்மளால் ப்ரிவெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா, வீட்டில் இருக்கவங்க அந்த ஒரு வேளை அவங்களுக்கு இந்த ஃபீவர் வந்திருக்கு அப்படின்னா அவங்க கூட க்ளோஸ் கான்டாக்ட் வச்சுக்கக்கூடாது, ஒரே ரூமில் இருக்கக்கூடாது. அப்புறம் அவங்களுக்கு மட்டுமாச்சு வீட்டில் இருக்கிற எல்லாரும் மாஸ்க் போட்டு அவங்கள மட்டும் ஃப்ரீயாக விடுறதுக்கு அவங்க ஒருத்தவங்களுக்கு மட்டும் மாஸ்க் போட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஃப்ரீயாக இருந்துக்கலாம். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஃபீவர், ஒருத்தருக்கு ஃபீவர் வந்திருக்குன்னா அவங்கள அந்த ரூம்லேயே இருக்க சொல்லிவிட்டு அந்த ரூம் நல்லா வென்டிலேட்டடாக வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள்லாம் வந்து ஹால்லேயோ இல்லை வேறு ரூம்ஸ்லேயோ வந்து நீங்கள் வந்து இருந்துக்கலாம். இது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, காஃபு காது வலியில் ஆரம்பிக்குது. குழந்தைக்கு வந்துச்சுன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம கூட இருந்து தான் ஆகணும். பட் பெரியவங்க யாருக்காச்சும் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பிரபாவை மட்டும் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், நீ பக்கத்தில் வராத, தள்ளிப்போ தள்ளிப்போன்னு சொல்லிட்டு. அண்ட் ஆல்சோ இந்த விட்டமின் சி டேப்லெட் விற்கும் மெடிக்கல் ஷாப்பில். ஸோ அதுதான் நான் யூஸ்வலாக அந்த சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறனால வாங்கி வச்சுருக்கேன் விட்டமின் சி. ஸோ அதனால் பிரபாக்கு வந்து இந்த விட்டமின் சி கொடுத்தோம்னா கொஞ்சம் இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும், அவனுக்கு அந்த இந்த வைரஸ் வந்து அவனை அவனை தாக்குறது கொஞ்சம் வந்து அவன் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் எதுக்கு இந்த வீடியோவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். நிறையா பேர் வந்து இன்ஸ்டாலேயும் யூடியூப்லேயும் வந்து கமெண்ட் மேலே கமெண்ட் போட்டுட்ருக்கீங்க, மெசேஜ் அனுப்பிச்சிட்ருக்கீங்க, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. ஸ்பெஷலி அந்த ஐவி ட்ரிப் வீடியோ போட்ட உடனே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பட் முடியல நம்மளால் வீடியோ எடுக்கவும் முடியல. ஏன்னா பிரபா மட்டும்தான் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கான் வீட்டில். அவனோட வேலையும் பார்த்துட்டு வீட்டில் எங்களையும் பார்த்துக்கிட்டு அவன் தான் இது பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதனால் நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. கூடிய சீக்கிரம் நம்மளோட ரெகுலர் வீடியோ வந்து டெய்லி வீடியோ டெய்லி அப்லோட்ஸை வந்து நம்ம ரீஸ்டார்ட் பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிக்கிறோம். ஏப்பா தம்பி?
இந்த இருமல் எடுத்தல, அதில் தான் பயந்து போய் அம்மாவுக்கு உடம்புல வாந்தி எடுக்கிறாப்பான்ட்டு ஓடி வரோம்.
ஆமாம்
என்ன மாமிட்டா?
ஆமாய்யா, இந்தப்பா இந்த விட்டமின் சியை போட்டுரு
இந்த விட்டமின் சியை பற்றி சொன்னியா?
சொன்னேன்.
இந்த டேப்லெட்டு அப்புறம் உங்களோட உடம்பை நீங்களே வந்து தற்காத்து கொள்ளுங்கள்.
என்னால் ரொம்ப பேச முடியல, ரொம்ப நேரம் பேச முடியல. நிறைய விஷயங்களை நான் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக இவன் இருக்கிறனால என்னாலையும் வந்து நம்ம சொல்ல முடியலங்க.
ம்
அவன் எதனா ஒன்று டிஸ்டர்ப் பண்ணி எதனா ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பான், பேச விட மாட்டான். ஸோ இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். உங்களோட உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
ஆ நிறைய பேர் கமெண்ட்லேயும் கமெண்ட்லேயும் இதுலேயும் கேட்டுட்டு இருந்தீங்க, இன்ஸ்டாலேயும் மெசேஜ்லேயும் யூடியூப் கமெண்ட்லேயும் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்காகவும் இன்னொன்று வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த ரினோ வைரஸ் வந்துட்டுருக்கு, இப்போது இப்போ வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குன்றதுனால கொஞ்சம் சேஃப்டியாக அந்த இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ இப்போயே கொடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்துருச்சுன்னா எப்படி ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட பரவாமல் ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளை வந்து பாதுகாத்துக்க முடியும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு எல்லாரும் இந்த வைரஸ்குள்ளே மட்டும் வந்துடாதீங்க. கொரோனா வந்து கொரோனா வந்தப்போ எங்களுக்கு ஒரு ஃபீவர்,
எனக்கு இந்த கொரோனாவுக்கு அப்புறம் அந்த ஊசி போட்டாங்க பார்த்தியா, ஒரு ரெண்டு ஊசி, அதுக்கப்புறம் தான்ப்பா தம்பி எல்லாருக்குமே அந்த
ஆமாம்,
எனக்கா எனக்காப்பா
இம்யூனிட்டிலாம் போயிடுச்சு.
எப்போவுமே ஃபீவர் வந்ததுன்னா ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே நான்லாம் படுக்கவே மாட்டேன் மக்களே, எந்திரிச்சிருவேன்.
எனக்கா?
ஒரு நாள் தான் மேக்ஸிமமே, நைட்டே எந்திரிச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் ஃபீவர் வந்தாலும். ஆனால் இப்போ சுத்தமாக முடியல. இந்த இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு டூ இயர்ஸ் கழிச்சு ஃபீவர் வருதுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ம்
டூ இயர்ஸ் கழிச்சு ஃபீவர் வருது ஆல்மோஸ்ட்.
இது வந்து போர்டு,
இந்த மாதிரி இதுதான் படுக்க போட்டிருக்கு என்னைய. இது வரைக்கும் இந்த மாதிரி வந்ததே இல்லை, வரவே இல்லை, எதுவுமே ஆகலை.
இங்க போர்டு, இங்க போர்டு.
ஆனால் ஃபீவர் வந்துச்சுன்னா என்னால் எந்திரிக்கவே முடியல. இந்த இது குழந்தைங்களுக்கு வர வைரஸுங்க, இது கூட நம்மளை வந்து அவ்வளோ ஒரு அடி தூக்கி போட்டு சாத்துது. அப்படின்றப்போ எல்லாருமே கொஞ்சம் இம்யூனிட்டி அதிகரிக்கிறதுக்கு வீட்டில் நேச்சுரலாக என்ன பண்ண முடியுன்றதையும் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களோட டாக்டர் கிட்ட ரெகுலர் செக்கப் போகிறீங்கன்னா அந்த மாதிரி ஏதாச்சும் சப்ளிமெண்ட்ஸ், இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு சப்ளிமெண்ட்ஸ் எதனா எடுக்கணுமான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சஜஷன் கேட்டு ஏதாச்சும் எடுக்கணும்னாலும் எடுங்க. எல்லாருமே சேஃபாக ஹெல்த்தியாக இருங்க. சீக்கிரமாகவே நம்மளோட டெய்லி அப்லோட்ஸை ரெஸ்யூம் பண்ணுவோம்.
கமெண்ட்ஸ்லேயும் அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அவங்க எல்லாருக்குமே thank you. இன்னொரு ஒரு அஞ்சு நாளுங்க அஞ்சலியும் அர்ஜுனும் வந்து க்யூர் ஆயிடுவாங்க. அது வரைக்கும் நான் தான் வீட்டில் வந்து இந்த வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் சொன்னாலா என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட வந்து டங்குவாறு கழிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
சொன்னேன்டா.
என்ன தேக்க தேக்க அச்சய பத்திரம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. என்ன
நம்மளுக்குள்ள என் புருஷன் மூணு நாளா இல்ல ரெண்டு நாளா ரெண்டு நாளா மூணு நாளா மூணு நாளா இல்ல ரெண்டு நாளா வந்து பாத்திரம் தேய்க்கிறது, வீடை கூட்டுறது, துணியை காய போடுறது, துணி மடிக்கிறது.
ரெண்டு நாள் தான் இது தேக்க தேக்க இப்படி தான் கருப்பாக வந்துக்கிட்டே இருக்குமா?
ஆமா ஆமா.
இது தெரியாம நான் மூணு தடவை கழுவி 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 மறுபடியும் கழுவிட்டு இருக்கேன்ப்பா.
ஐயோ ஐயோ.
அப்படிதான் இருக்குமா?
ஆமா.
எதுக்குடா இத்தனை பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வீட்டில் வந்து நான் பாத்திரங்களே யூஸ் பண்ண போகிறது கிடையாது.
வேற எப்படி சமைப்ப?
அந்த சமையல் செய்கிற அந்த அந்த பாத்திரங்களே போட்டு பேசாமல் சாப்பிட்றலாம் போல.
ஐயோ.
எடுக்க எடுக்க அச்சய பாத்திரம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குதுங்க. சரி ஓகே, அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிடுங்க. அண்டு
இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க, விளையாட்டுங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். பாய்.
ஆமாம், நீங்கள் வந்து உங்களோட எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எல்லாருமே அவேர்னஸாக இருக்க சொல்லுங்கள். Tata, bye bye.